ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள், ஆரம்ப சுகாதார நிலையமில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணாயிரரூபா வந்து இருக்கும். போஸ்டிங் வரையும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வேரி ஆகும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயது வரம்புனா ஐம்பத்தி ஒம்பது வயசுக்குள்ளார இருக்கிறவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், தேர்ட்டி ஒன் ஜூலை வரைக்கும் இதுக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளார நீங்கள் ஆஃப்லைன் மோடில் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையில் தான் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது ஆரம்ப சுகாதார நிலையமில் தான் இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து நேரில் போய் தான் வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்ப படிவங்கள் திருச்சிராப்பள்ளி மாவட்ட சுகாதார அலுவலகத்தில் வந்து நீங்கள் நேரில் போய் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். காலையில் பத்து மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளார நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அப்ளிகேஷனை நீங்கள் வாங்கி கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் அதில் இணைக்கணும். அதையெல்லாம் ஜெராக்ஸ் வந்து இதில் இணைச்சி, ஸோ இங்கே ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு மாவட்ட சுகாதார அலுவலகம் கொடுத்து, so race course road, so Jamal Mohammed கல்லூரி அருகில் டிவிஎஸ் டோல்கேட் கொடுத்து திருச்சிராப்பள்ளின்னு கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து நேர்லையும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா பதிவு தபால் மூலமாக கூட நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட்டு வந்து தேர்ட்டி ஒன் ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வேரியஸ் கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பாருங்கள், செவிலியர் கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் இருக்குது. அதுக்கப்புறம் ஸோ டென்டல் அசிஸ்டன்ட் கேட்டகரி, அதுக்கப்புறம் டிரைவர் கேட்டகரி, உங்களுக்கு data entry operator category, radiographer, so இந்த மாதிரி ஸ்பீச் தெரபிஸ்ட்டு, ஆடியோலஜிஸ்ட், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான கேட்டகரியில் வந்து போஸ்டிங்ஸ் இருக்குது. எல்லாத்துக்குமே வயது வரம்பு வந்து ஐம்பத்தி ஒம்பது வயசுக்குள்ளார இருக்கிறவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பாருங்கள், நீங்கள் வந்து செவிலியர் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா வந்து ஸோ நீங்கள் வந்து டிஜிஎன்எம் இந்த இது கோர்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பிஎஸ்சி நர்சிங் நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். பதினெட்டாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். அதே நீங்கள் டென்டல் அசிஸ்டன்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா பத்தாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஸோ நீங்கள் அந்த இதுக்கான இது அனுபவம் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், பதிமூணாயிரத்தி எட்நூறுபா உங்களுக்கு சேலரி வந்து வரும். டிரைவர் கேட்டகரியாக இருந்தால் நீங்கள் எயித்து வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஹெவி வெஹிக்கிள் டிரைவிங் லைசன்ஸ் வந்து வச்சிருக்கணும். அந்த டிரைவிங் ஃபீல்டில் வந்து ஒரு ரெண்டு வருட அனுபவம் வந்து கேட்டிருக்காங்க. பதிமூணாயிரத்து ஐநூறுரூபா சேலரி வந்து வரும். டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து பாருங்கள், ஸோ நீங்கள் இதில் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டரில் வந்து நீங்கள் வந்து பாருங்கள், இதில் கோர்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி வந்து இளங்கலை கணினி அறிவியல் நீங்கள் வந்து முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், டைப்பிங்குமே நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். பதிமூணாயிரத்து ஐநூறுரூபா சேலரி வந்து வரும். ஸோ அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு ரேடியோகிராஃபர் கேட்டகரியாக இருந்தால் நீங்கள் சர்டிஃபிகேட் கோர்ஸில் வந்து பாருங்கள், சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் ரேடியாலஜி அசிஸ்டன்ட்டுக்கு வந்து வச்சிருக்கணும். அப்படி இல்லைனா டிப்ளமோவில் வந்து ரேடியோ டயாலிசிஸ் டெக்னாலஜி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். பதிமூணாயிரத்தி முந்நூறுபா சேலரி. ஆடியோமெட்ரியன் இந்த கேட்டகரிக்கும் டிப்ளமோவில் வந்து நீங்கள் ஆடியோமெட்ரிஷியன் இந்த மாதிரி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். பதினேழாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா சேலரி. ஸோ ஸ்பீச் தெரபிஸ்ட்டுக்கு நீங்கள் டிப்ளமோவில் வந்து ஸ்பீச் தெரபிஸ்ட் கோர்ஸ் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி வந்து பாருங்கள், ஹாஸ்பிட்டல் ஒர்க்கரு, அதுக்கப்புறம் எம்பிஹெச்டபிள்யூ, செக்யூரிட்டி கார்டு, இதுக்கெல்லாம் வந்து எயித்து நீங்கள் முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் லேப் டெக்னீஷியன் கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்எல்டியில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஹாஸ்பிட்டல் அட்டண்டருக்குலாம் எயித்து முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரி வைஸாக வந்து பாருங்கள் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சேலரியுமே அந்தந்த போஸ்டிங் வரையும் உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகும். நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் நேரில் போய் வாங்கி கரெக்டாக வந்து ஃபில் பண்ணி ஸோ தேர்ட்டி ஒன் ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். Thank you friends.